ஹாய் எல்லாருக்கும் மதிய வணக்கம். சண்டே ஸ்பெஷல் மீன் பாருங்கள். ஒரு பத்து முறை கழுவி உப்பு ஒரு கை போட்டு அதை ஒரு ரெண்டு மூணு முறை கழுவி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் மீன் எப்படி இருக்குன்னு. இதில் மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் மூணும் போட்டு கலந்து வச்சிடணும். இப்போ மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். சரி, அதுக்குள்ளே ஒரு வீடியோ பண்ணலாம். சண்டே ஸ்பெஷல் இது வந்து மெஸ்ஸுக்கு, இது வந்து வீட்டுக்கு. இதுதான் மெஸ்ஸுக்கு. பசங்கள்லாம் வெளியே போயிட்டாங்க, கொஞ்சம் பேர் தான் இருக்கானுங்க. அதனால் இதுக்கு மெஸ்ஸுக்கு வறுக்கிறதுக்கு, இது வந்து வீட்டுக்கு வறுக்கிறது, குழம்பு வைக்கிறது. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு எடுத்து வச்சுக்குவோம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு மூணும் போட்டு கலந்து எடுத்து ஃப்ரீசரில் வச்சிடணும். ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. ஃப்ரீசரில் வச்சுட்டா பதினஞ்சு நாள் ஆனாலும் அப்பப்போ வேணுங்குள்ளே ரெண்டு ரெண்டு நாலு எடுத்து வறுத்து சாப்பிட்லாம். நாங்கள் இப்போ தேவை கேட்டது எடுத்துகிட்டு மீதி எல்லாம் ஃப்ரீசரில் வச்சுருவேன். மிளகாத்தூள் இப்போ மசாலா அரைக்கிறேன். அந்த மசால் போட்டு தண்ணி ஊற்றாத மசாலா அரைச்சி அதை போட்டு கலந்து வச்சிடலாம். அந்த மசாலா எப்படி அரைக்கிறது, எப்படி கலக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மீன் குழம்புக்கு மசால் வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். லைட்டாக ஒரே ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஒரு கால் ஸ்பூன் எண்ணெய், குட்டி ஸ்பூனில் வெறும் வானலில் வறுக்கிறது. இதில் வறுத்தா சீக்கிரம் ஆயிரும். எண்ணெய் ஊற்றி எல்லாம் ஒன் பை ஒன்னாவே போட்டுக்கோங்க. சும்மா அந்த பச்சை வாசனை போனால் போதும். லவங்கம் ஒரு அஞ்சு, ரெண்டு கிலோ மீன், த தலை வால் இதெல்லாம் ரெண்டு கிலோ சேருங்க. பட்டை ஒரு கில்லு, லவங்கம் ஒரு அஞ்சு லவங்கம், பட்டை, சீரகம் பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, மிளகும் ஒரு ஸ்பூனு. அப்படியே நல்லா வறுத்துக்கலாம். இப்போது குழம்பு திக்காக நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு புழுங்கல் அரிசி நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த சாப்பாட்டு அரிசி ஒரு நாலு ஸ்பூனு இதிலே போட்டு எல்லாமே ஒன் பை ஒன் பையாக வறுத்துக்கோங்க. இல்லை தனியாக தான் வறுக்கணுன்னா தனியாக கூட வறுத்துக்கோங்க. இது ஈஸி மெத்தட், கேஸ் மீதி வேலை மிச்சம். நல்லா வறுத்துரும். ஒன் பை ஒன்னாக வறுத்தீங்கன்னா வறுத்துக்கோங்க, செவக்க விட்டுறாது. இது ஊர் மிளகா ரொம்ப காரமாக இருக்குது, அதனால நான் அஞ்சு மிளகா போட்டிருக்கேன். ஏற்கனவே மீன்லேயும் இது மிளகா போட்டு பரட்டி வச்சுருக்கேன். நீங்கள் காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு அஞ்சு மிளகா கூட வைங்க. நான் நாளைக்கும் சேர்த்து வச்சிட்றேன். இன்னைக்கு கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க. எங்கள் பையன்லாம் பழைய குழம்பு தான் ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடுவார்.
நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டேன். தீயை விட்டுறாதீங்க, குழம்பு டேஸ்ட் வராது. அடுத்தது வெங்காயம் ஒரு நூறு கிராம் வெங்காயங்க. வெங்காயம் தாங்க அவ்வளோ நல்லது. மீன் சூடு கட்டாயம் சின்ன வெங்காயம் வைங்க. பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டு. டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு, அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி பத்து பல்லு பூண்டு. இதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு குட்டி ஸ்பூனில், அதிலும் கால் ஸ்பூன் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லா வதங்கிச்சுன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா பொன்னிறமாக வர வறுத்துக்கலாம். பூண்டு த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுலேயே தக்காளி கொட்டி வதக்குவோம். தக்காளி போட்டாச்சு. அஞ்சு தக்காளி போடுங்க. ஏன்னா ஒரு ஏழு பேர் சாப்பிட்ற மாதிரி ரெண்டு வேளைக்கு அஞ்சு தக்காளி நல்லா சன்ன சன்னமாக அறுத்துட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். நல்லா வதக்கி தான் அரைக்கணும். நல்லா ஸ்டவ் ஃபுல்லாக வச்சுட்டு பாதி வதங்கின உடனே உப்பு போட்டு கொஞ்சம் வதக்குங்க பாரு, சீக்கிரம் வதங்கிடும். கல் உப்பு போட்டுக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக போடுங்க, சீக்கிரமாக வதங்கிடும். நம்ம கேஸ் மிச்சம், வேலை மிச்சம் எல்லாமே. சும்மா ஒரு ஒரு ஒரே ஒரு ஸ்பூன் போடுறேன். குழம்புல போடக்குள்ள ஞாபகமாக கம்மியாக போட்டுக்கோங்க. நம்ம மீன்லேயும் உப்பு போட்டு கலக்கி வச்சுருக்கோம் மசாலாலாம். அதனால் எப்பயுமே காரம் இதெல்லாம் பார்த்து பண்ணுங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி அரைச்சிக்க வேண்டியதுதான் மிக்சியில். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். நல்லா இப்படி வதங்கி எடுங்க, அப்போ தான் நல்லா. சோம்பு போட மறந்துட்டேன். ரெண்டு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு தான் ஜீரண சக்தி, மீன் குழம்புக்கு டேஸ்ட்டு. ரெண்டு ஸ்பூனு.
வச்சுட்டதுல.
ம் கொஞ்சம் தீய விட்றாதீங்க. கொஞ்சம் பொன்னிறம் ஆனோடனே எடுத்து இந்த மசாலா வறுத்து வச்சுருக்கோம் பாருங்க, இதில் கொட்டி அரைச்சிக்க வேண்டியது தான். அவ்வளோதான். நல்ல வாசனை வரும். அந்த டைமில் எடுத்துட்டிங்கன்னா போதும். அந்த பாருங்க, அந்த பச்சை கலர் மாறின உடனே எடுத்தோம்னா போதும். வானல் சூட்லேயே வறுத்துருச்சு பாருங்க. அது அவ்வளோதான், எடுத்துக்கலாம். இப்போ அந்த மசால் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதில் கொட்டிக்கணும், தக்காளியில் கொட்டிக்கிறாதீங்க. இந்த வறுத்த வானல்லையே தாளிச்சிட்டு இந்த குண்டானில் எடுத்து ஊற்றி இந்த குண்டானில் குழம்பு வச்சு சட்டியில் மாற்றிக்கலாம். சட்டி சின்னதாக இருக்குது, அதெல்லாம் ஒரு ஏழு பேர் எட்டு பேர் சாப்பிட்றதுக்கு பத்தாது. அதனால் இந்த வானலில் வச்சுட்டு கொஞ்சம் மெஸ்ஸில் மூணு பசங்க தான் சாப்பிடுவாங்க. இப்போ அவங்க மூணு பேர்த்துக்கு எடுத்துக்கிட்டு மீதியை சட்டியில் ஊற்றி அங்கே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா ஒரு ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் செய்யுங்க. மீன் குழம்பு நல்லெண்ணெய் தான், மீன் சூடு. அதனால் நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா அவ்வளோ நல்லது, உடம்புக்கு அவ்வளோ சத்து. எண்ணெய் நல்லா கல் காஞ்சிருச்சு. சும்மா ரெண்டே ரெண்டு சீரகம் போடுங்க.
வெங்காயம் நல்லா தண்ணியில் அலசி இது ஒரு ஐம்பது கிராமுக்கு மேலே போட்டுக்கோங்க. இதுவும் ஒரு நூறு கிராம் இருக்கும். ஏன்னா வெங்காயம் தான் டேஸ்ட்டு. வெங்காயமும் நல்ல சத்து. சின்ன வெங்காயம் நல்லா முழு வெங்காயமாகவே போட்டுட்டேன், நல்லாயிருக்கும். அது முழு வெங்காயம் மீன் குழம்புல அது எடுத்து சாப்பிடக்குள்ள அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஏன் கட் பண்ணி போடணும்னா எங்கள் வீட்டில் யாருமே, எங்கள் பையனே முழு வெங்காயத்தை எடுத்து வச்சிடறான். அப்புறம் குட்டீஸுங்க ஏன் எடுத்து வைக்காது, நான் மட்டும்தான் சாப்பிடுவேன் முழு வெங்காயம். அதனால தான் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுறது. நிறைய அரைச்சி ஊற்றிடுவேன். நல்லா வதங்கணும், நல்லா கலர் பொன்னிறமாக மாறணும். இதில் நம்ம பச்சை மிளகா முழு மிளகா ரெண்டு போட்டுக்கலாம். கருவேப்பிலை வாங்கிட்டு வந்தோடனே நல்லா தண்ணியில் அலசி அப்படியே உள்ள வெயிலில் வைக்காத உள்ளேயே வச்சு தண்ணி வடிஞ்ச பின்னாடி கொஞ்சம் அப்படியே தட்டில் உருவி போட்டு நிழல்லையே வச்சு ஆறின பின்னாடி கவரில் போட்டு வச்சுக்கோங்க. வெளியிலே வச்சா கெடுறதில்ல, நல்லா ஆறிடணும். இல்லைன்னா நல்லா பூசணம் பூத்த மாதிரி ஆகிடும். நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஹோல்ஸ் போட்டு போடுங்க, இல்லைன்னா இப்படி முனையில் உடச்சிட்டு போடுங்க. இல்லைன்னா மிளகா வெடித்து நம்ம மேலே சதறிடும். ரெண்டு மிளகா பச்சை மிளகா, பச்சை மிளகா அது ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் எல்லாம் வதக்கணும் இல்லைங்களா, பூண்டு அதெல்லாம் ஆற வச்சு வச்சுருக்கேன், அதை அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், வெங்காயம் பூண்டு தக்கா தக்காளி எல்லாம் தண்ணி ஊற்றாத அரைச்சிக்கணும். ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்றக்கூடாது. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தீங்கன்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பும் நமக்கு நல்லா திக்காக கிடைக்கும். இது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஊற்றி இந்த கலரே மாறும், அப்படியே எண்ணெய் திரண்டு வரும். அப்போ நம்ம இந்த வறுத்து வச்சுருக்கோம்ல இந்த மசாலு, ஒரு தேங்காய் ஒரு தேங்காய் போட்டிங்கன்னா தான் ஏழு பேருக்கு கரெக்டாக இருக்கும், ரெண்டு வேளை. இதெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம இது நல்லா கொதிக்கட்டும். அப்படியே அந்த கலர் மாறி அப்படியே எண்ணெய் திரண்டு வரும். அந்த டைமில் அந்த மசாலா போடணும். அதுக்குள்ளே அந்த மசாலா தேங்காய் ஒரு தேங்காய் எல்லாம் அந்த அதுலேயே போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது நல்லா அப்படியே எண்ணெய் திரண்டு வரும். இந்த பச்சை கலரெல்லாம் மாறிடும். அப்போ நம்ம அதை மசாலா ஊற்றி கொதிக்க வச்சுட்டா புளிக்கு புளி கரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சு நல்லா புளி கொதிக்கணும். இப்போ இதில் மசாலா ஊற்றக்கூடாது. புளி கரைச்சி ஊற்றி புளி கொஞ்சம் தண்ணியாக ஊற்றி அதை அப்படியே நல்லா கொதித்து பச்சை வாசனை மாறி அந்த புளியும் எண்ணெய் திரண்டு வரும் திக்கா. அப்போ தான் நம்ம இந்த தேங்காய் இந்த வறுத்து வச்சுருக்க மசாலாவெல்லாம் ஊற்றணும். நான் இப்போ இதெல்லாம் வதக்கிட்டு பாத்திரம் மாற்றிடுவேன். அந்த மீன் குழம்பு வைக்கிற பாத்திரத்தில் மீன் நிறைய எடுத்து வச்சிட்டோம். அதனால இட்லி குண்டானில் குழம்பு தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு வீட்டுக்கு தேவையானது சட்டியில் எடுத்து ஊற்றிக்கலாம். ஏன்னா நாளைக்கு வரைக்கும் இருக்கணும் வீட்டு குழம்பு.
ரெண்டாவது எங்கள் பையனுக்கு சட்டியில் வச்சாதான் மீன் குழம்பு பிடிக்கும். நல்லா அப்படியே அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு அப்படியே எண்ணெய் திரண்டு வரும். அப்போ நல்லா புளி, அதுக்குள்ளே புளி கரைச்சிட்டு வந்துடலாம். புளி பாருங்க, காலையிலே ஊற வச்சுட்டேன் நான். ஒரு ரெண்டு ஹவர் புளி ஊற வச்சுட்டேன். இந்த மாதிரி ஊற வச்சிங்கன்னா புளி வேஸ்ட்டே ஆகாது. நல்ல பெரிய ஒரு இங்கே பாருங்க ஊறுனதே எவ்வளோ இருக்குது, ஒரு கையளவு ஊற வச்சேன். ஏன்னா புளி தான் மீன் குழம்புக்கு டேஸ்ட்டு. நல்லா ஊறிடுச்சு பாருங்க, அப்படியே மாவு மாதிரி. ஆ புளி பாருங்க நல்லா கரைச்சாச்சு. இது நல்லா கொதிக்கணும். நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா வடிகட்டி ஊற்றியாச்சு. இது வந்து நல்லா கொதிக்கணும். பாத்திரம் பத்தாது சும்மா, ஏன்னா அதெல்லாம் வறுத்து அந்த எண்ணெய் பசெல்லாம் இருந்தது. அதனால இப்போ நம்ம மீன் மீன் குண்டானில் மீன் நிறைய கழுவி மசால் போட்டு வச்சுட்டேன். அதனால இந்த குண்டானில் வச்சுட்டு சட்டியில் எடுத்து ஊற்றிக்கலாம். சூடாக இருக்கே, சூடாக இருக்கே.
இவ்வளோண்டு போட்டு கலக்கிட்டு இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணால் கலக்கிடலாம்.
இல்லை அது அந்த மசால் வறுத்தேன் இல்லை, இப்போ எடுத்து இப்படி ஊற்றிக்குவோம். அவ்வளோதான், இட்லி குண்டானில் ஊற்றியாச்சு. நல்லா அந்த புளி சுண்டணும். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா புளி நல்லா கொதிக்கணும்.
குடிக்கிட்டா குடிக்கிட்டா
எங்கேயும் நல்லா தண்ணி இப்போதான் பிடிச்சிட்டு இன்னும் இந்த வானலை கழுவி நல்லா ஒரு சொம்பு மூணு சொம்பு தண்ணி ஊற்றுங்க புளிக்கு. ஒரு சொம்பு நல்லா புளி கலக்கி நல்லா கரைச்சி வடிகட்டியாச்சு. மேலே ரெண்டு சொம்பு தண்ணி. இந்த வானலில் இருக்கிற எண்ணெய் அந்த இதெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க, எல்லாம் கரைச்சி வானல் ஃப்ரீ ஆயிடுச்சு. இப்போ வானலை தூக்கி அப்படி விளக்கேல ஒரு இடத்துல போட்டுருவோம். உப்பு பார்த்து போடுங்க, ஏன்னா மீன்லேயும் உப்பு போட்டிருக்கிறோம். தக்காளி வறுக்குள்ளேயும் ஒரு ஸ்பூன் போட்டேன், மீனில் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதனால் குழம்புக்கு பார்த்து ஞாபகார்த்தமாக போடணும். நல்லா கொதிக்கிட்டோம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு. இப்போ இந்த அரைச்சிட்டு இது நல்லா நெய் நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் போட்டு அரைச்சிக்கலாம். ரெண்டு ஒன்று அரைச்சி புளி நல்லா கொதிச்சு பச்சை வாசம் நல்லா போய் அப்படியே எண்ணெய் திரண்டு வரக்குள்ளே தான் இந்த மசாலா ஊற்றணும். அதுக்குள்ளே அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என் பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நிறையா பார்க்குறீங்க, எல்லாருக்கும் ஒரு நன்றி.
நான் கொத்தமல்லி தனியாத்தூள் வந்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஒரு ஐம்பதுக்கு நூறு கிராம் போடுங்க. ரெண்டு கிலோ மீனுக்கு நூறு கிராமு தனியா வறுத்து இந்த மசாலோடையே வறுத்துக்கணும். வறுத்து அரைச்சிடணும். நான் தூள் இருக்கிறதுனால நான் அரைக்கல. இப்போ இது வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த ஸ்பூனில் அஞ்சு ஸ்பூனு நான் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மசாலாவோடையே போட்டு இதையும் சேர்த்து அரைச்சிடணும். நூறு கிராம் பாருங்க, இந்த ஸ்பூனில் அஞ்சு நூறு கிராம் போட்டுக்கிட்டேன். இது மசாலோடைய இதோ நான் வறுத்து வச்ச மசாலோடையே போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு வறுத்து வச்சது சீரகம், மிளகு, கடலப்பருப்பு, அரிசி இதெல்லாம் வறுத்து இல்லைங்களா. இந்த அளவுக்கு இப்போ கொத்தமல்லி தூள், தனியாத்தூள் போட்டு இந்த அளவுக்கு நைஸாக அறுத்துட்டு தேங்காய் பாருங்கள், ஒரு தேங்காய் பெரிய தேங்காய், ஒரு தேங்காய் கீனி வச்சுருக்கோம். நல்லா பொடி பொடியாக கீனி வச்சுக்கோங்க. இல்லைன்னா மிக்சி ஜார் போயிடுது, உள்ளே அந்த பின்னு உடஞ்சிருது.
ம் ம் இதையும் போட்டுக்கணும். இங்கே போடணும். இன்னும் தேங்காய் போடணுமா?
இப்போதான் தேங்காய் மசாலா கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு தேங்காய் வந்து சன்னமாக எல்லாம் திருவி போட்டிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டு. திருவி போட்டால் ஜாரு நல்லாயிருக்கும். போட்டாச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த இந்த தேங்காயை வெறுமையாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுங்க. புளி நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு அப்படியே திரண்டு வந்துச்சு பாருங்க எண்ணெய் அப்படியே நல்லா கொதிச்சிச்சு. இப்போது இந்த மசாலாலாம் ஊற்றிக்குவோம். அரைச்சி வச்சு அந்த அடுப்பில் சாதம் வெந்து வழிய போகுது. எண்ணெய் திரண்டு வந்துடுச்சு. இப்போ மசாலா அரைச்சிட்டு வந்ததை ஊற்றிட்டு நமக்கு எவ்வளோ திக்கோ எவ்வளோ தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். நீங்கள் ரெண்டு பொட்டுக்கடலை கூட வைக்கலாம், நான் வைக்கல.
போடணுமா?
இது நல்லா ஒரு கொதி வந்த உடனே மீன் போட்டுக்கலாம். நிறைய மசாலா போட்டிருக்கிறதுனால நல்லா ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றுங்க. இப்போயே ரொம்ப திக்காக இருக்குது. இதில் ரெண்டு சொம்பு தண்ணி. இந்த ஜாரெல்லாம் கழுவி நல்லா ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா நல்லா கொதிக்கணும். நம்ம அந்த அரிசி வறுத்து போட்டிருக்கிறோம், கடல பருப்பும் திக்காகிறதுக்கு தான். அதனால் ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றலாம். ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது தான், எல்லாத்துலேயுமே சத்து தான். புழுங்கல் அரிசி தான் சாப்பாட்டு அரிசிக்கு கொஞ்சம் தானே வச்சோம், ஒரு மூணு ஸ்பூன் வச்சுருக்கோம். பாருங்க அப்பயே திக்காக இருக்கு. நல்லா கொதிக்கணும். கொதித்த உடனே மீனை போட்டு ஒரே ஒரு கொதி வந்தோடனே ஏற்கனவே மீனில் மசாலாலாம் போட்டு பரட்டி வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்த அந்த அடுப்பில் மீன் வறுத்துக்கலாம். நாங்கள்லாம் சாப்பிட்றதில்ல, இன்னும் நாலு நாள் இருக்குது. செய்வேன், டேஸ்ட்டு கூட பார்க்குறது இல்லைங்க. இப்போ புளி இது இந்த மீன் போடாததுக்கு முன்னே இந்த மசாலா பார்த்துக்குவேன், உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு. மேக்ஸிமம் பார்க்க மாட்டேன், கரெக்டாக போட்டுக்குவேன். நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் எதுலேயுமே உப்பு சரியாக இருக்கான்னு பார்க்க மாட்டேன், ஓரளவுக்கு கரெக்டாக பண்ணிக்குவேன்.
நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் பார்த்துட்டு உப்பு போட்டு நல்லா நல்லா கொதிக்கணும். அந்த நுரை வெள்ளை நுரெல்லாம் அடங்கி இதுவும் அப்படியே எண்ணெய் திரண்டு வரும். அந்த டைமில் மீன் போடணும், கொத்தமல்லி தழை போடணும். அங்கே ஃப்ரிட்ஜு வீட்டில் இருக்குது, எல்லாம் அங்கே ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். நான் வாக்கிங் பண்ணவே தேவையில்லைங்க. டெய்லி இங்கேயும் அங்கேயும் ரோடை கிராஸ் பண்ணி அந்தாண்டு போகணும், ரோடை கிராஸ் பண்ணி இந்தாண்டு வரணும். எதுக்கரில் எதுக்கர்லையே தான் நிறைய வீடியோவில் பாதி இருந்தாலும் ஃப்ரிட்ஜில் இருக்கிறனால எல்லாம் அங்கே போய் போய் எடுத்துகிட்டு வரணும். பாருங்கள், குழம்பு ஒன்றும் கொதிக்கவே இல்லை, திக்காக இருக்குது. அதுதான் அதெல்லாம் போட்டால் குழம்பு திக்காக டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனை நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பின்னாடி மீன் போட்டுட்டு கொஞ்சம் இங்கே மெஸ்ஸுக்கு எடுத்துகிட்டு மூணு பசங்க தான் சாப்பிட்றாங்க இப்போது. மெஸ்ஸில் கொஞ்சம் எடுத்துகிட்டு மீதி சட்டியில் ஊற்றி கொதிக்க வச்சு கொண்டு போய் வீட்டுக்கு அங்கே வச்சுட்டோம்னா அங்கெல்லாம் சாப்பிட்டுக்குவாங்க. நல்லா கொதித்து அந்த வெள்ளை நுரெல்லாம் அடங்கட்டும். மீனில் ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். தக்காளி எல்லாம் வதக்கக்குள்ளே அங்கே அதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டேன். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன், நாலு ஸ்பூன் போடுங்க, கரெக்டாக இருக்கும். பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம், அதிகமாகிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா மீன்லேயும் உப்பு போட்டு வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். இதெல்லாம் கொதிச்ச பின்னாடி சுத்தமாக காரம் இருக்காது. ரெண்டு மூணு நாலு மிளகா தானே போட்டோம். அப்புறம் மெஸ்ஸுக்கு தனியாக கொஞ்சம் மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் மீன் போட்டு கொடுத்துடலாம். இப்போ அவங்கெல்லாம் நல்லா வில்லேஜ் பசங்க நல்லா காரம் சாப்பிட்றாங்க. நல்லா கொதிச்சு பாருங்கள், அப்படியே திரண்டு வெள்ளை நுரை ஃபுல்லாக அடங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம மீன் போட்டுக்கலாம். தலை வால் மட்டும் ரெண்டு கிலோ இருக்கும், தலை வால் எல்லாம் போட்டுடலாம். இப்போது அதான் நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஒரு கலர் கலர் விடலாம். நல்லா ஒரு கொதி நல்லா வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை நல்லா கட் பண்ணி போட்டு, வெந்தயம் கட்டாயம் மீன் குழம்புனா வெந்தயம் போடணும். நான் வெந்தயமும் கடுகும் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். வெந்தயம் ஐம்பது கிராம், கடுகு நூறு கிராம் போட்டு வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இறக்க போக்குள்ள தான் போடணும். இப்போ மூடி வச்சிடலாம், நல்லா கொதிக்கட்டும்.
யார் எந்திரிச்சிருக்கா? பையன் எந்திரிச்சிட்டானா லீலா? பாப்பா மேலே போயிட்டாளா மாடிக்கு? இன்னும் காலையில் பழைய சாதம் குடிச்சா, காலைல பழைய சாதம் ஒரு டம்ளர் குடிச்சான்னா சாதம் ஆயிடுச்சு. சட்னி இருக்கு போட்டு சாப்பிட்டானா கூட பரவாயில்ல. நீ குழம்பான உடனே நீ சாப்பிடு லீலா. என்னத்து சாப்பிட்டா? அரை இட்லி சாப்பிட்ட. மீன் குழம்பு ஊற்றி சாப்பிடு, சளி விட்டுரும். கொஞ்சமாக சாதம் போட்டு மீன் குழம்பு ஊற்றி சாப்பிடு. லீலா கொத்தமல்லி தழை நாலு வாங்கிட்டா லீலா, போய் எடுத்துட்டா லீலா. ஃப்ரிட்ஜில் இருக்கும். நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போது லெமன் கட்டாயம் மறக்காமல் லெமன் புழிஞ்சு விடுங்க. நான் கால்வாசி கட் பண்ணிட்டு முக்கால்வாசி வச்சுருக்கேன். இதில் வந்து அரைவாசி நிறைய ஊற்றாதீங்க, புளியாதீங்க. அரைவாசி புழிஞ்சிட்டு எடுத்து வச்சுருவேன். மீன் வறுக்கிறோம் இல்லைங்களா, அந்த மீனுக்கு அப்படியே மேலே புழிஞ்சு விட்டு நல்லா மசாலில் கலந்து போட்டால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வறுக்கிறதுக்கு மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயே கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கிறேன். ஆ இதில் கொஞ்சம், இதில் கொஞ்சம் லெமன். பயமாக இருக்குது, மறந்து கிறந்து டேஸ்ட்டு பார்த்துருவோமோ அப்படியே ஓட்டிட்டோம். இன்னும் ஒரு நாலு நாள். அப்பா பாப்பா பாப்பா குழம்பு எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்க. இப்போது நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மசாலா போட்டுக்கலாம். கட்டாயம் போடணும். அப்படி உங்களுக்கு இந்த மாதிரி அரைச்சி வைக்கலன்னா பாருங்க, கடுகு வெந்தயத்தூள் ஒரு ஸ்பூனு. நீங்கள் அப்படி இல்லைன்னா வெந்தயம் வறுத்து தூள் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களால் கொஞ்சோண்டு வறுத்து தூள் பண்ண முடியலனா கூட லைட்டாக வறுத்து, எப்படி எல்லா வீட்லேயும் கொட்டுறக்கல் இருக்கும், அதில் கொட்டி போட்டுக்கோங்க. நிறைய போடாதீங்க, கசக்கும். ஒரு அரை ஸ்பூனு அவ்வளோதான். நிறைய போட்டிங்கன்னா கசப்பு எடுத்துக்கும். அரை ஸ்பூனுக்கு மேலே போடாதீங்க. இதே ஏழு பேர் சாப்பிட்றது. அரை ஸ்பூன் தான் நான் போட்டிருக்கேன்.
ம் சரி கொண்ட போதும், அவ்வளோதான். இதுக்கு மேலே விட்டால் மீன் உடஞ்சிரும்.
இது பார்க்கணும், இது ஆகுமான்னு வெளில கொத்திடலாமான்னு.
இது ஆகும்.
இது இதெல்லாம்
அது கூட கழுவி சட்னி போட்டால் நல்லா தான் இருக்கும். இல்லை கூலிங்கில் தானே இதாக.
ம்.
கொத்தமல்லி தழை பொடி பொடியாக கட் பண்ணி அப்படி செம்மையாக ரெடி ஆயிடுச்சு மீன் குழம்பு. பாருங்கள், ரொம்ப கலராதீங்க, மீன் உடஞ்சிரும். வெந்துச்சு மீன். தலை வாழெல்லாம் போட்டு மீன் குழம்பு ரெடி. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். அங்கே வீட்டுக்கு போகுது சட்டி குழம்பு. இது வந்து ரெண்டு பசங்க வருவாங்க. ஒரு பையனுக்கு சாப்பாடு எடுத்து வச்சுட்டேன், ஒரு பையனுக்கு ரெண்டு பீஸு குழம்பு வச்சுருக்கேன். ஆ ரெடி ஆகிட்டு இருக்கு மீன் வறுவல். திருப்பி விட்டுடலாம்.